வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் எனும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். ஏர் இந்திய விமான விபத்து தொடர்பாக தற்போது வெளியாகி இருக்கின்ற அதிர்ச்சி காணொலி ஒன்று வைரலாக பரவி வருகிறது. அது தொடர்பான காணொலியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டு கொண்டிருந்த விமானம் புறப்பட்டு மூன்று நிமிடங்களில் மருத்துவக் கல்லூரியோடு மோதி அதிலே பயணித்துக் கொண்டிருந்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகள் அங்கே உயிரிழந்திருந்தார்கள். இந்த விமானமானது விபத்துக்குள்ளான போது அங்கிருந்த பயணிகள் விமானத்தினுடைய கதவை தள்ளி திறந்து வெளியேற முற்பட்டிருந்த போதிலும் அந்த கதவுகள் திறக்கப்படாதிருந்த நிலையில் அங்கே ஒருவர் மட்டும் அந்த விமானத்திலிருந்து தப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற காணொளி வைரலாக பரவி வருகிறது. அது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது.
குஜராத்தின் ஆமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தின் போது விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளில் ஒருவர் தவிர மற்ற அனைவரும் இறந்தனர். அந்த ஒருவர் நாற்பது வயதான ரமேஷ் விஸ்வாஸ் குமார் என்பவராவார். குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர், பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர். இருபது ஆண்டுகளாக பிரிட்டனில்தான் வசிக்கிறார். தற்போது விஸ்வாஸ் குமார் ஆமதாபாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் விஸ்வாஸ் குமார் விமான விபத்தில் இருந்து தப்பி வரும் புதிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மீது விமானம் விழுந்து நொறுங்கி அப்பகுதி முழுக்க தீ பரவும் நிலையில் ஹாஸ்டல் கேட் வழியாக விஸ்வாஸ் குமார் செல்போன் பேசிக்கொண்டே வருகிறார்.